ஜன்னல் ஓரமாக உட்கார்ந்து தெருவை வெறித்து பார்த்தபடி இருந்தாள் நிர்மலா. தன் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனையை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே மனம் பாரமாக இருப்பதை உணர்ந்து வேதனைப்பட்டாள். ஏ நிர்மலா, ஆஸ்பத்திரிக்கு சாப்பாடு கொண்டு போகலையா? நேரமாச்சு, அப்புறம் உன் மாமியார் கத்த போறாங்க என்று அம்மா கூறியதும் நிர்மலாவிற்கு சிரிப்புதான் வந்தது. மாமியார் கத்த போறாங்களாம், அது கத்தாம இருந்தாதான் அதிசயம் என்று மனதிற்குள் நினைத்தும் கொண்டாள். பெண்ணை பத்தவங்க சம்மந்தியின் சத்தத்துக்கு பயப்பட்டு தான் ஆகணும் என்பது விதி. படித்தவர்களாக இருந்தாலும் படிக்காத குடும்பமாக இருந்தாலும் எல்லோருக்கும் இது பொருந்தும் என்று தாய் மகளுக்கு புத்திமதி சொல்லிக் கொண்டிருந்தாள். ஒரு கணம் அவளது மனதில் மாமியாரின் உரத்த குரல் வந்து போனது. ஐயையோ, எவ்வளவு நாராசமான சத்தம்! கல்யாணமாகி முதல் முதலாக புகுந்த வீட்டிற்கு வந்தபோது மாமியார் பேசும் சத்தத்தை கேட்டவுடன் வயித்தை சுருட்டி நெஞ்சை அடைத்தது. அந்த வீட்டில் உள்ள அத்தனை பேருமே மாமியாரின் சத்தத்திற்கு அடிமை என்பதை முதல் நாளே தெரிந்து கொண்டாள் மருமகளான நிர்மலா. எங்க வீட்டுக்குன்னு சில பழக்க வழக்கங்கள் இருக்கு, தெரிஞ்சி புரிஞ்சி நடந்துக்கோ. ஒவ்வொன்றா நான் சொல்லணும்னு எதிர்பார்க்காத. என்ன வாய் திறந்து சரின்னு சொல்ல மாட்டியா என்ற அதட்டலான அந்த சத்தத்தை கேட்டவுடன் சரின்னு சொல்ல நினைத்தாலும் நிர்மலாவுக்கு பேச்சே வரவில்லை. நிர்மலாவின் தலையை மட்டுமே ஆடியது. மனுஷனுக்கு பேச்சு வந்தது எவ்வளவு சௌகரியமோ அவ்வளவு அசௌகரியம்னு முதல் முதலில் நிர்மலாவின் மனது தன் மாமியாரை அப்படி பார்க்கும்போதுதான் நினைத்தது. படிச்சா போதுமா, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டாமா? மசமசன்னு நிற்காத. உங்கள் அம்மா என்னத்தை சொல்லி உன்னை வளர்த்தா? படிப்பு படிப்புன்னு தரையை தேய்ச்சது எல்லாம் உங்கள் வீட்டோட இருக்கட்டும். இங்கே உன் படிப்பையெல்லாம் மூட்டை கட்டி வச்சு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். எண்ணெயில் போட்ட கடுகாக வெடித்து சிதறினாள் நிர்மலாவின் மாமியார். படித்தவன் சொல்கிற இந்த சின்ன காரியத்தை எப்படி செய்யணும்னு தெரியலையா? என்னத்தை படிச்சு கிழிச்சியோ? எப்படியும் கல்யாணம் பண்ணி அடுத்த வீட்டுக்கு போக போகிறவ அடுத்த வீட்டில் என்னென்ன செய்யணும்னு கற்றுக்காம என்னத்தை நீ படித்து கிழிச்சியோ? இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு முறையும் அவள் படித்த படிப்பை மாமியாரின் வாயில் நார் நாராக கிழிந்து கொண்டிருந்தது. ஏமா என்னை படிக்க வச்ச, எப்போ பாரு என் மாமியார்கிட்ட எவ்வளவு திட்டு வாங்குறேன் என்று அவ்வப்போது தன் தாயிடம் சொல்லியும் அழுவாள் மருமகளான நிர்மலா. கவலைப்படாத நிர்மலா, உன் மாமியார் படிக்காதவங்க, எல்லாமே புருஷன்தான்னு சொந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாழ்ந்தவங்க. அதே மாதிரியே நீயும் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. நீ படித்து 4 விஷயம் தெரிஞ்சவ, அவங்கள மாதிரி உன்னால் நடந்துக்க முடியாதுங்கிறது அவங்களுக்கு புரியலை. அவ புள்ள படித்தவன், அதனால தானே உன்னை தன் மகனுக்கு பொண்ணு கேட்டு வந்தாங்க. இப்போ உன் படிப்பை வச்சே உன்னை குத்தம் சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியுமா? அனுசரிச்சு போ என்று தன்னுடைய மகளை சமாதானப்படுத்துவாள்.
இதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்கும் போதே, நிர்மலா என்னாச்சு, மசமசன்னு நின்றுட்டு இருக்க, கிளம்பு என்று அம்மாவுடைய குரலை கேட்டு எழுந்து வாசலுக்கு வந்தாள். பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போய் பஸ் பிடிப்பதை நினைத்தாலே அவளுக்கு அலுப்பாக இருந்தது. கணவனை மருத்துவமனையில் அட்மிட் செய்து இன்றோடு ஒரு வாரம் ஆகிவிட்டது. டாக்டர் ரிப்போர்ட் இன்றைக்கு தருவதாக கூறியும் இருந்தார். அதை நினைத்தபோது இன்னும் மனசு படபடத்தது. பேருந்து நிலையம் நோக்கி நடந்து செல்லும் போது ஸ்கூட்டியில் சென்ற நிர்மலாவின் தோழி ஒருத்தி இவளை பார்த்து கை காட்டி சிரித்து கொண்டே சென்றாள். தன்னை விட சுமாராக படித்தவள் இன்று நல்ல வேலையில் இருக்கிறாள். அவள் செல்வதை வெறுமையுடன் கூடிய ஏக்கத்துடன் பார்த்து கொண்டே நடந்தாள் நிர்மலா. ஒரு வழியாக மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்து விட்டாள். மருத்துவமனையின் வார்டுக்குள் நுழையும் போதே, ஏண்டி இவ்வளோ நேரம்? உன் புருஷன் மட்டும்தான் எனக்கு பிள்ளையா? நான் வீட்டுக்கு போக வேணாமா? டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கணுங்கிற அக்கறை கொஞ்சமாவது உனக்கு இருக்கா? இவ்வளவு லேட்டாக வருவியா என்று சிறு சிறுவனை திட்டினாள் அவருடைய மாமியார். வறண்ட சிரிப்பை மாமியாருக்கு பதிலாக தந்து கட்டிலை பார்த்தாள். அவள் கணவன் நன்றாக உறங்கிக் கொண்டும் இருந்தான். நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அத்தை, டாக்டர் ரவுண்ட்ஸ் வரும்போது என்ன ஏதுன்னு கேட்டு வைக்கிறேன் என்றாள். கரெக்டாக எப்போ டிஸ்சார்ஜ்னு கேளு, இப்போவே ஒரு வாரம் ஆச்சு, காசை பிடுங்கத்தான் இப்படி டிஸ்சார்ஜ் பண்ணாமல் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், சரியாக விசாரிச்சு வை என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். படித்தவளா கொஞ்சம் லட்சணமா இரு என்று தேள் கொட்டியதைப் போல வார்த்தைகளை கொட்டிவிட்டு நிர்மலாவின் மாமியார் வீட்டுக்கு கிளம்பினாள். கணவன் முகத்தை பார்த்தாள். சலனமில்லாமல் இருந்தது. அவள் மாமியாரிடம் திட்டு வாங்கும் போதும் அவன் முகம் அப்படிதான் இருக்கும். கல்யாணமான முதல் நாளில் அவன் சொன்ன வார்த்தையே அம்மாவை அனுசரிச்சு போ என்பதாக தான் இருந்தது. படித்தவனாக இருந்தும் அவள் படிப்பை அவன் அங்கீகரிக்கவில்லை. படித்த வேலைக்கு பலமுறை கணவனிடம் அனுமதி கேட்டும் அதை அவன் அனுமதிக்கவும் இல்லை. ஏதாவது யோசனை சொன்னாலும் கூட, என்ன படித்தவனு காட்டுறியா, எதை எப்போ எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும் என்று கூறி நிர்மலாவின் வாயையும் அடைத்து விடுவான். இப்படி சென்ற வாழ்க்கையில் திடீரென ஒரு நாள் வாந்தி மயக்கம் என்று கணவனை மருத்துவமனையில் சேர்த்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. ரவுண்ட்ஸ் வந்த டாக்டர், பெரியவங்க யாரும் இல்லையாமா என்று கேட்டார். இப்போதான் போனாங்க டாக்டர். ஏதும் முக்கியமான விஷயமா டாக்டர்? சொல்லுங்க. ஒன்றும் இல்லைம்மா, உன் கணவனுக்கு 2 கிட்னியுமே பழுதாயிடுச்சுமா, மாற்று கிட்னி பொருத்தினாதான் அவரை காப்பாற்றவே முடியும் என்று கூற நிலைகுலைந்து போனாள் நிர்மலா. வீட்டிற்கு சென்ற மாமியார் மாலை மீண்டும் மருத்துவமனைக்கு வந்தபோது டாக்டர் கூறிய விஷயத்தை கூறினாள் நிர்மலா. ஏண்டி இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற, நான் என்ன பண்ணுவேன், உன் ராசி தான் என் பிள்ளைய இந்த நிலைக்கு ஆளாகிருச்சு என்று காட்டு கத்து கத்தினார். முதல் முறையாக இதை கேட்டதுமே நிர்மலாவின் அப்பாவிற்கும் கோபம் வந்தது. இங்கே பாருங்கம்மா, மரியாதையாக பேசுங்க. உங்கள் பிள்ளைக்கு உடம்பு முடியாமல் போனதுக்கும் என் பிள்ளையா காரணம்? எங்க பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்குது. அடுத்த வைத்தியம் என்ன பண்ணணுங்கிறது யோசிப்பீங்களா? அதை விட்டுட்டு என் பிள்ளையே எப்போ பார்த்தாலும் கரிச்சி கொட்டிக்கிறது உங்களுக்கு வேலையாக போச்சு என்று பதிலுக்கு கத்தினார். அப்பாவின் கோபம் மாமியாரின் வாயையும் அடைத்தது.
அமைதியாக தன் கணவன் முகத்தை பார்த்தாள் நிர்மலா. கண்களில் கண்ணீர் சிந்தியவாறே அவனும் படுத்திருந்தான். என்னம்மா செய்யலாம்? முதல் முறையாக அவளிடம் ஆலோசனை கேட்டார் நிர்மலாவுடைய மாமனார். கணவரின் நெற்றியில் ஆதரவாக கையை வைத்த நிர்மலா, மாமா, டாக்டர்கிட்ட என்ன பரிசோதிக்க சொல்லி பார்த்ததுல என் கிட்னி இவருக்கு பொருந்தும்னு தெரிஞ்சிருச்சு. உயிர் வாழ்றதுக்கு ஒரு கிட்னி போதும். டாக்டரும் எந்த பயமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அவருக்கு எதுவும் ஆகாது, கவலைப்படாதீங்க என்றாள் மருமகளான நிர்மலா. மலை போல் தெரிந்த பிரச்சனைக்கு பட்டென்று தீர்வை சொன்ன மருமகளை பார்க்க கூச்சப்பட்டு தரையை பார்த்தபடி நின்றாள் மாமியார். தான் வாழ்க்கை கொடுத்ததாக நினைத்திருக்க தனக்கு வாழ்க்கை கொடுக்க தயாராகிவிட்ட தன் மனைவியின் தியாகத்தை நினைத்து கண்ணீருடனும் அவளை பார்த்தான் நிர்மலாவின் கணவன். படித்த பொண்ணுன்னு நிரூபிச்சிட்டேமா, உன்னை நினைச்சி பெருமையா இருக்கு என்று என் புள்ள அதிர்ஷ்டம் பண்ணவன் என கூறி நிர்மலாவின் கையை பிடித்து அழ ஆரம்பித்தார் நிர்மலாவின் மாமனார். முதல் முறையாக தன் புகுந்த வீட்டில் தன் படிப்பிற்கான அங்கீகாரத்தை கேட்டு சந்தோஷப்படுகின்ற மனநிலையில் இல்லாத நிர்மலா சலனமில்லாமல் கணவனின் முகத்தை பார்த்தபடியே நின்றாள். தன் மகனுக்கு இன்னொரு பிறவியை தந்த தன் மருமகளை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தலை குனிந்தபடியே மாமியாரும் நின்றிருந்தாள். தன் மனைவியின் கையை பிடித்த நிர்மலாவின் கணவன், இத்தனை நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தியே படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு போகணும்னு, இப்போ சொல்கிற உனக்கு எந்த வேலை பிடிச்சிருக்கோ அதற்கு போ, இங்கே யாரும் உன்னை கேள்வி கேட்க மாட்டாங்க என்று கணவன் கூறிய வார்த்தைகள் நிர்மலாவின் எதிர்காலத்தை பிரகாசமாக காட்டியது. தனக்கு கிட்னி கொடுக்க போறா அப்படின்னு சொன்னதுமே வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்த கணவனை பற்றியும், அதுவரை அவருடைய படிப்பை குறை சொல்லிட்டு வந்த மாமியாருடைய இந்த செயலை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.